ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வேண்டுதல் நிறைவேற முருகப்பெருமானுக்கு ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த கலியுகத்தில் வந்த பலரும் வணங்கக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான். அதிலும் அந்த முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்பவர்களுக்கு வந்து பல நன்மைகள் உண்டாகிறது அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் சரி, நாம் அந்த வேண்டுதலை வந்து முருகப்பெருமானிடம் வைத்து வழிபாடு செய்பவர்களுக்கு அந்த வேண்டுதல் கண்டிப்பாக வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இதை பலரும் அனுபவ ரீதியாகவும் நீங்கள் உணர்ந்திருந்தாலும் ஒரு சிலருக்கு வந்து அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறாமல் இருந்திருக்கும். என்ன தவறு செய்தோம், நமக்கு மட்டும் ஏன் இந்த வேண்டுதல் வந்து நிறைவேறதில்லை அப்படின்னு சொல்லி புலம்பிக் கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் வந்து முருக வழிபாட்டில் வந்து இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அது என்ன தீபம் அப்படின்னு சொல்லி வாங்க இப்போ நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். முருகப்பெருமான வழிபாடு செய்ய வேண்டும் என்று நினைத்த உடனே வழிபாடு செய்ய இயலாது. முருகப்பெருமானுக்காக வந்து விரதம் இருக்கணும் என்று நினைத்த உடனே விரதமும் இருக்க இயலாது. முருகப்பெருமானின் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்று நினைத்தாலும் உடனே வந்து செல்ல முடியாது. முருகப்பெருமானின் அருள் இருந்தால்தான் முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செய்ய முடியும், முருகப்பெருமானின் ஆலயத்திற்கும் செல்ல முடியும், முருகப்பெருமானுக்கு என்று விரதம் இருக்க முடியும். அப்படி நாம விரதம் இருந்து வழிபாடு செய்ததும் அந்த ஆலயத்திற்கு சென்று நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறவில்லை எனும் பட்சத்துல இந்த ஒரு தீபத்தை ஏற்றினால் போதும். வாங்க என்ன தீபம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாக கார்த்திகை நட்சத்திரம் இருக்கிறதா. பலரும் வந்து கார்த்திகை நட்சத்திர தினத்தன்று வந்து முருகப்பெருமானை நினைத்தா விரதம் இருந்து வழிபாடு செய்வார்கள். அதே போலதான் முருகப்பெருமானுக்கு உகந்த திதியாக வந்து இந்த சஷ்டி திதி திகழ்கிறதா. இந்த சஷ்டி திதியிலேயும் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களும் இருக்கிறார்கள். இதை விட வந்து அதிக அளவில் வந்து பலரும் விரதம் இருக்கக்கூடிய ஒன்றுதான் இந்த செவ்வாய்க்கிழமை விரதம். முருகப்பெருமானுக்கு உகந்த அந்த செவ்வாய்க்கிழமை அன்று வந்து முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுதோ முருகப்பெருமானின் அருளால் வந்து நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். மேலும் நம்மளுடைய ஜாதகத்துல வந்து செவ்வாய் பகவான் எந்த அளவிற்கு வந்து மோசமாக இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கி நமக்கு நல்ல பலனை தருவார் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட செவ்வாய்க்கிழமை அன்று நம்மளுடைய முருகப்பெருமானை வந்து நாம் எப்படி வழிபாடு செய்யணும், எந்த தீபத்தை ஏற்றணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளதான் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றணும். மற்ற நேரங்களில் வந்து ஏற்றக்கூடாது என்பது நான் சொல்லிக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்குரிய தானியமாக திகழக்கூடியது தான் இந்த துவரம் பருப்பு என்று எல்லாருக்குமே தெரியும். இந்த துவரம் பருப்பை வந்து ஒரு தட்டில் வந்து பரப்பி அதன் மேல் வந்து இரண்டு அகல் விளக்க வைத்து நெய் ஊற்றி சிவப்பு நிற திரி போட்டு, அதாவது வடக்கு பார்த்தவாறு முருகப்பெருமானுக்கு முன்பாக இந்த தீபத்தை வைத்து ஏற்றுங்கள். பிறகு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை வந்து முருகப்பெருமானிடம் கூறி வழிபாடு செய்துவிட்டு விரதம் இருக்க ஆரம்பிக்க வேண்டும் என்று சொன்னால் எந்த முறையில் நீங்கள் ஒரு செவ்வாய்க்கிழமையிலையும் தீபமேற்றி விரதம் இருந்து வழிபாடு செய்தீர்கள் என்றால் உங்களுடைய வேண்டுதல் வந்து முழுமையாக நிறைவேறுவதற்கு வந்து முருகப்பெருமான் அருள் புரிவார் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. முருகப்பெருமானை நினைத்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வேண்டுதலை வைப்பவர்கள் முருகப்பெருமானுக்கு இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலமும் முருகப்பெருமானின் அருள் வந்து பரிபூர்ணமாக பெற முடியும். நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறும் என்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.